தந்தை பெரியாரை, தந்தை பெரியாரை இழிவுபடுத்திய சீமானை, இழிவுபடுத்திய சீமானை கைது செய், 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 தமிழக அரசை கைது செய், தமிழக அரசை கைது செய்.
பெரியார் குறித்து அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானிற்கு எதிர்ப்பு வலுத்து வருகிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் ஞானசேகரன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். ஞானசேகரன், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் நவீனா. பெரியார் குறித்து அவதூறு பேசியதாக கூறி அன்னூரில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து அவரது உருவப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்தும் சாணியை கரைத்து ஊற்றியும் தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. எனவே பெரியார் குறித்து கடலூரில் செய்தியாளர் சந்திப்பின் போது அவதூறாக பேசியதாக குற்றம் சாட்டி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை கண்டித்து கோவை வடக்கு மாவட்ட தந்தை பெரியார் திராவிட கழகம் சார்பில் கோவை மாவட்டம் அன்னூர் பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சீமானை கண்டித்தும் அவரது உருவப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்தும் மாட்டுச்சாணத்தை கரைத்து வந்து அதனை சீமான் படத்திற்கு மேல் ஊற்றி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அவரது உருவப்படத்தை கிழித்தும் காலில் போட்டு மிதித்தும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சீமானின் உருவப்படத்திற்கு செருப்பு மாலை போட்டு சாணி கரைத்து ஊற்றி அவர் அவரது உருவப்படத்தை கிழித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நவீனா.
விவரங்களுக்கு நன்றி ஞானசேகரன்.